வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தகவலை சிந்திப்போம். நாடு அதிகாரத்திலிருந்து ஒரு குறள், அதாவது அதிகாரம் எழுபத்தி நாலு நாடு, குறள் எண் வந்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு. பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேடால் ஆற்ற விளைவது நாடு. இந்த குறளில் ஐயன் என்ன சொல்கிறாருன்னா, பெரும் பொருளால் நல்ல தேவைக்கு அதிகமான வருவாய், நாம் உண்ணுகின்ற உணவுப் பொருள்கள்லாம் வந்து பற்றாக்குறை இல்லாமல் நிறைய உற்பத்தி ஆகி வரணும். இப்படி தேவைக்கு அதிகமாகவே வருவாய் உள்ள நாடாக இருக்கணும். இப்போ ஏதாச்சும் குற்றம் குறைகள், நோய் நொடிகள் வந்தாலும் அதை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டதாக, ஒரு தன்னம்பிக்கை கொண்டதாக இருக்கணும் ஒரு சிறந்த நாடு அப்படின்னு இந்த நாடு அதிகாரத்தில் ஐயன் Thiruvalluvar வந்து அறிவுரை சொல்கிறாரு. அப்படி இருக்கிற ஒரு நாட்டை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அந்த நாடு ஸ்பெயின். இப்போ நம்முடைய முதலமைச்சர் கூட வந்து அந்த நாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு, அங்கே சுற்றி பார்த்துருக்கிறாரு. இப்போ நாம் வந்து ஓரளவு அந்த நாட்டை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அந்த ஸ்பெயின் அப்படிங்கிற ஒரு நாடு ஐரோப்பா கண்டத்தில் தென்மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரு சிறிய நாடு ஸ்பெயின். ஸ்பெயின் வந்து அந்த நாட்டினுடைய முக்கியமான மொழி, தாய்மொழி ஸ்பானிஷ், ஸ்பானிய மொழி அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. அந்த நாடு சிறியது, ஆனால் அந்த நாட்டினுடைய தாய்மொழியை இருபது நாடுகளுக்கும் மேலாக அலுவல் மொழியாக, அஃபீஷியல் லாங்குவேஜாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய சிறப்பை பாருங்கள். உலகத்தில் இரண்டாவது மொழியாக இருக்கிறது ஸ்பானிஷ். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்கள். ஆக ஒரு நாட்டுக்கு மொழி முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ அந்த நாட்டினுடைய மொழி ஸ்பானிஷ். இப்போ இந்த நாடு தென் அமெரிக்கா, அதாவது ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஒரு சிறிய நாடு. இது ஒரு தீபகற்ப நாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஒரு புறம் இடதுபுறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குது. அப்படியே கீழ்ப்பகுதியில் பார்த்தோம்னா மொரோ மொரோக்கோ மொராக்கா அப்படின்னு சொல்லி சொல்லலாம், மொராக்கா இருக்குது. அப்புறம் சைடில் பார்த்தோம்னா ஐரிஸ், இத்தாலி இத்தாலி இருக்குது. அப்படி மேல் பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ரான்ஸ், அப்படியே ஜெர்மனி, இப்படி போயிட்டுருக்கு. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு நாடு ஸ்பெயின். இந்த ஸ்பெயின் நாட்டில் ஏராளமான மலைத்தொடர்கள் இருக்குது, நீர்வீழ்ச்சிகள் இருக்குது, ஆறுகள் இருக்குது. இப்படி இயற்கை வளங்கள் ஏராளமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஆலிவ் மரங்கள், சாலைகளில் பார்த்தோம்னு சொன்னால் ஆலிவ் மரங்கள் நிறையா இருக்குது. நாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் ஐரோப்பா கண்டம் என்றாலே குளிர் அதிகமாக இருக்கும், வெப்பம் வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஸ்பெயின் வந்து கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் குளிர் குறைவாக தான் இருக்குது. அந்த நாட்டுடைய மக்கள் தொகையே பார்த்திங்கன்னா ஒரு நான்கு அரை கோடிகள் மக்கள் தொகை தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையை ஒப்பிடும் பொழுது அது குறைவு. அப்போ நம்ம நாட்டினுடைய மக்கள் தொகையை விடவும் குறைவாக ஒரு நாலரை கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடு, ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறது. அந்த நாட்டுக்கு ஆண்டுக்கு ஒம்பது கோடி பேர் வருகிறார்கள் சுற்றுலா பயணியாக, படிப்புக்காக. இப்படி வெளிநாட்டினர் ஒம்பது கோடி பேர் அந்த நாட்டுக்கு வர்றாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நாடு. அந்த நாட்டில் முக்கியமாக மூன்று பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து அந்த ஸ்பெயின் நாட்டினுடைய தலைநகர் மாட்ரிட். அங்கே தான் வந்து ஏராளமான வர்த்தக நிறுவனங்கள்லாம் இருக்குது. முக்கியமான ஒரு தலைநகரம். அங்கே வந்து முக்கியமான விமான நிலையங்கள், கட்டிட க கட்டிடங்கள், பூங்காக்கள் இப்படி இந்த மாட்ரிட் நகரத்தில் ஏராளமாக இருக்கிறது. சர்ச்சுகள், கதீட்ரல்கள் இதெல்லாம் வந்து இந்த மாட்ரிட் நகரில் நிறையா இருக்குது. மாட்ரிட் நகரமானது பார்த்திங்கன்னு சொன்னால் பல மதங்கள் கொண்ட ஒரு கலப்பு இனமாக மக்கள் வாழும் இடமாக இருக்கிறது. வந்து கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் மற்றும் ஏராளமான இதர மதத்தினர், இப்படி ஒரு நல்ல பண்பாட்டு மையமாக விளங்குகிறது மேட்ரிட். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்சிலோனியா பார்சிலோனியா வந்து ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி. அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாடு. அந்த நா அந்த பகுதியை வந்து பண்டை காலத்தில் கிரேக்கர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. எகிப்தியர்கள் அவர்கள்லாம் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில் தான் வந்து ஒலிம்பிக் போட்டியெல்லாம் வந்து அங்கே நடந்துச்சு. அங்கே வந்து முக்கியமாக பல கட்டிடங்கள், ஏராளமான கட்டிடக்கலைக்கு சான்றாக பல கட்டிடங்கள் அங்கே இருக்குது. அடுத்து டொலிடோ டொலிடோ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பகுதி. ஸ்பெயினில் இருக்கிற முக்கியமான ஒரு நகரம் டொலிடோ. இந்த டொலிடோலேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய மியூசியங்கள், அருங்காட்சியகங்கள் எல்லாம் நிறைய அங்கே இருக்குது, ஏராளமாக இருக்குது. அந்த ஸ்பெயின் நாட்டினுடைய மக்களுடைய பண்பாட்டை விளக்கும் விதமாக தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணி ஏராளமான கலை சிற்பங்கள்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த பிராடோ மியூசியம், அந்த பிராடோ மியூசியத்தில் ஏராளமான பொருள்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஸ்பெயின் நாட்டில் ஏராளமான கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக பல கட்டிடங்கள்லாம் இருக்குது, பூங்காக்கள் இருக்குது. அதனால் சுற்றுலா பயணிகள் வந்து ஏராளமாக அந்த நாட்டுக்கு வருகிறார்கள். ஸ்பெயின் நாட்டில் விவசாயம் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. அந்த விவசாய பெருமக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சில மாதங்கள் இந்த ஜல்லிக்கட்டு என்று சொல்லப்படுகின்ற ஏறுதழுவுதல் விளையாட்டை நடத்துகிறாங்க. அதை வந்து ஒரு ரசிப்புத்தன்மையோடு கொண்டாடுறாங்க. அதற்காக அரங்கங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் நம்முடைய முதல்வர் ஏறுதழுவுதலுக்காக ஒரு அரங்கத்தை திறந்து வச்சார் சமீபத்தில். இது உலகத்திலேயே முதன் முதலாக செய்யப்பட்டது.
அலங்காநல்லூர் அப்படிங்கிற பகுதியில். இது ஒரு வரலாற்று தகவல். இதை போலவே வந்து இது மாதிரி இல்லை, இது போல் அங்கே வந்து அந்த விளையாட்டுக்காக வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, மைதானம்லாம் அங்கே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஸ்பெயினில் முக்கியமான விளையாட்டு கால்பந்து, ஃபுட்பால் தான். இப்போ நம்ம ஊரில் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா விளையாட்டுங்களுமே இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து கிரிக்கெட்டு விளையாடுவாங்க. ஆனால் ஸ்பெயினில் கால்பந்து, ஃபுட்பால் தான் அதிகமாக விளையாடுறாங்க. அது வந்து மிகுந்த ஆரோக்கியத்தை கொடுக்கதா இருக்கும், நல்ல உற்சாகத்தை கொடுப்பதாக இருக்கும். ஸ்பெயின் நாட்டில் மூத்த குடிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது ஓல்டர் பர்சன்ஸ் எங்கே பார்த்தாலும் ஓரளவுக்கு வயசானவங்க தான் இருக்கிறாங்க, இளைஞர்கள் குறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் இருக்குது. நம்முடைய முதல்வர் கூட அங்கே போயிட்டு வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஸ்பெயினில் வந்து எங்கே பார்த்தாலும் மூத்த குடிகள் தான் தெரிகிறாங்க, இளைஞர்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க. அது ஒரு குறைபாடு. ஆனால் நம்முடைய நாட்டில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இளைஞர்கள் அதிகம். அப்போ ஏராளமான ஆற்றல் சக்திகள் நம்மகிட்ட இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்? நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய நாடு உலக அளவில் சிறந்த ஒரு நாடாக திகழும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. என்ன, நம்முடைய முதல்வர் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பகுதிகளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற தொழிலதிபர்களோட உரையாடிட்டு அங்கே இருக்கிற நம்முடைய இந்திய நாட்டு மக்களோட ஒரு கலந்துரையாடலாம் நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அது ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, எங்களுடைய மகள், அதாவது என்னுடைய சகலை சேது அவர்களுடைய மகள் காவிய பிரியா வந்து அங்கே மேற்படிப்புக்காக ஸ்பெயின் போய் படித்து கொண்டிருக்கிறார் என்பது கூடுதல் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி. அதான் நாம் அனைவரும் பாடுகின்றோம், கொண்டாடுகின்றோம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
பாடுகிறோம், கொண்டாடுறோம். நம்முடைய நாட்டை, மொழியை நாம் கொண்டாடுகிறோம். அப்படி கொண்டாடினாதான் நம்ம இனத்திற்கு ஒரு பெருமையாக இருக்கும். அப்படி இல்லாமல் கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு வேறு மொழிகள் மேலே நமக்கு ஏதாவது விருப்பங்கள் அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அது நமக்கு கேடாக முடியும். இப்படி உலகத்தில் பல நாடுகள் இருக்குது, நல்ல இயற்கை வளங்களோடு இருக்குது. ஆனாலும் அங்கு நம்மை போன்ற ஒரு மனிதர்கள் அங்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நம்முடைய நாட்டில் ஏராளமான வளங்கள் இருக்குது, ஏராளமான ஆற்றல் கொண்ட நம்மள்கிட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க. இவர்களை நாம் பயன்படுத்தி பண்படுத்தி ஒரு சிறந்த நாட்டை உருவாக்க வேண்டும். ஒரு பகுத்தறிவுள்ள மாநிலமாக நம்முடைய மாநிலத்தை, நாட்டை உருவாக்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு நாகரிக வளர்ச்சியாக இருக்கும். அதை தவிர்த்து மூட நம்பிக்கையின்பால் இழுத்துக்கிட்டு போகிறது அரசியலுக்காக, இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அது நாகரிக வளர்ச்சியாக இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் சிந்திப்போம். இந்த நேரத்தில் நம்முடைய இளைஞர்களிடத்தில் நாம் கேட்டுக்கிறது, இந்த மது புகையிலை பழக்கங்களுக்கு அடிமையாகி உங்களுடைய ஏராளமான ஆற்றல் மிக்க ஒரு பங்களிப்பை தவறான வழியில் செயல்படுத்தாமல் சரியான வழியில் செயல்படுத்தினால் நாம் உலகத்தில் சிறந்த வல்லரசு நாடாக ஆக முடியும், அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கணும். இந்த அருமையான ஸ்பெயின் நாட்டு தகவல் Thirukkural விளக்கம். என்ன குறள் இது? பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேடால் ஆற்ற விளைவது நாடு. இந்த அருமையான சிறப்புகள் இருக்கணும் நாடு. என்னென்ன சிறப்புகள்? நல்ல வருமானம் இருக்கணும். மக்களிடத்தில் வந்து நல்ல வருமானம், பொருள் பொருளாதாரம் இருக்கணும். அதை விட்டுட்டு சோம்பேறியாக இருந்து வறுமையில் வாடக்கூடாது. நல்ல உழைப்பு இருக்கணும். அதனால் நல்ல பொருளாதாரத்தை ஈட்டணும். தேவைக்கு அதிகமாகவே இருக்கணும். அதை மற்றவங்களுக்கு கொடுத்து மகிழணும்.
பல பல சிக்கல்கள் வரும்போது அதை துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறமையும் தகுதியையும் நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். இப்படிலாம் இருந்தால் இந்த நம்முடைய நாடு ஒரு சிறந்த நாடாக இருக்கும் என்ற ஐயன் திருவள்ளுவருடைய வழிகாட்டல். இந்த ஸ்பெயின் தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்கள். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.